ஜல்லிக்கட்டு காளைக்கு 4 வயது சிறுமி பயிற்சி அளிக்கிறாள் என்றால் நம்ப முடிகிறதா? விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்று பல பரிசுகளை வாரி குவித்த அடங்காத காளை அது. அந்த முரட்டு காளையை முறையாக பயிற்சிக்கு அழைத்துச் செல்லும் அந்த சிறுமிக்கு வயதோ வெறும் 4. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியைச் சேர்ந்த வினோத் இலக்கியா தம்பதியின் மகள்தான் அந்த 4 வயது சிறுமியான அபி. அங்குள்ள தனியார் பள்ளியில் LKG படித்து வரும் இந்த சிறுமி தளபதி, புகழ் என்று 2 ஜல்லிக்கட்டு காளைகளை வளர்த்து வருகிறார். காலை உணவாக காளைகளுக்கு பேரிச்சம்பழத்தை வழங்கும் சிறுமி கூடவே செல்ல உணவாக பிஸ்கட்டுகளையும் வழங்கியே இந்த கட்டிலம் காளைகளை கட்டுக்குள் வைத்துள்ளாராம். உணவு வழங்குவது மட்டுமின்றி நடைப்பயிற்சி, மண் குத்தும் பயிற்சி, நீச்சல் பயிற்சி என எங்கு செல்ல வேண்டுமானாலும் சிறுமி அபி கயிறை பிடித்தால்தான் காளைகள் வீட்டிலிருந்து கிளம்புகின்றனவாம். பார்ப்பதற்கே பயமுறுத்துவது போல தோன்றும் இந்த முரட்டு காளைகளை எந்த சலனமும் இன்றி அந்த பிஞ்சு குழந்தை முத்தமிட்ட காட்சி அன்பை விட எதுவும் பெரிதல்ல என்பதை உணர்த்தும் விதமாக அமைந்தது. மகள் அபி பிறந்தவுடன் தளபதி காளை, மகன் பிறந்தவுடன் புகழ் எனும் மற்றொரு காளையையும் வாங்கியுள்ளேன் என்று கூறுகிறார் அபியின் தந்தை வினோத்.
நான் வந்து ஆரம்ப காலத்துலேருந்து எங்கள் அப்பா எங்கள் தாத்தா எல்லாம் மாடு வளர்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து வளர்த்தேன். இப்போ வந்து என் மேரேஜுக்கு அப்புறம் வந்து மாடு ஒன்று வாங்கினேன். என் பொண்ணு பிறந்தோடனே இந்த மாடு வாங்கினேன், தளபதின்னு சொல்லி இந்த மாடு வாங்கினேன். என் பொண்ணு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அது கூட தான் விளாடும், அது இற வைக்கும் எல்லாமே. இப்போ என் பையன் இப்போ 2019 பிறந்தான், அவனுக்காக இந்த மாடு வாங்கினேன். இது பேர் புகழ். ஒரு பிள்ளைக்கு, பொன் பிள்ளைக்கு வந்து ஒரு மாடும், பசங்களுக்கு ஒரு மாடும். ஏன்னா அவன் பாரம்பரியத்தை விட்டு கொடுக்கறதுனால 2 மாடு வச்சு இப்போ நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
இதையெல்லாம் விட சிறப்பு சிறுமி அளித்த பேட்டிதான். தன் மழலை குரலால் என் காளை சூப்பராக விளையாடும் என சிறுமி கூறியது அத்தனை அழகாக இருந்தது.
என்ன பாப்பா, உனக்கு எந்த மாடுடா பிடிக்கும்?
தளபதி.
உன் மாடு என்னென்ன ப்ரைஸ்லாம் வாங்கியிருக்கு சொல்கிறா?
பீச், பீரோ,
கட்டு.
கட்டில், சைக்கிள்.
உன் மாடு விளாடும் எல்லாச்சும். எத்தனை ஜல்லிக்கட்டுக்கு போயிருக்கு?
நிறையா ஜல்லிக்கட்டுக்கு போயிருக்கு.
சாப்பாடுலாம் என்ன வைப்பீங்க?
வைக்கல்.
ஆ.
பேச்சம்பழம்.
யாரு அப்பா?
அப்பா, நான்.
சரி சரி, இந்த விட ஜல்லிக்கட்டுக்கு போகுதா?
ஆ.
வருகிற 2021ஆம் ஆண்டு ஜல்லிக்கட்டிலும் என் காளை பங்கேற்கும், வீரர்களுடன் மல்லுக்கட்டி பல விருதுகளை குவிக்கும் என்ற நம்பிக்கையுடன் தன் காளைகளை தயாராக்கி வருகிறாள் அந்த வீரச்சிறுமி. தந்தி தொலைக்காட்சி செய்திகளுக்காக வாடிப்பட்டியில் இருந்து செய்தியாளர் குமார்.